முளையீர் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசலாடாமோ. உனக்கு அரிய திருவுத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்த மாமறையோன் தன் புகழே பண்ணி பணி சிறைந்த பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் மணிமயில் போல் என தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னொத்த புன்முளையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. வரை குடுமி வந்து குவலயத்து சலமுது உண்டு
தாழ்கடலின் மீதெழுந்து ஞால மிக பரிமீர்
கொண்டு நம்மையாண்டான் சீலம் திகழும் திரு
உத்தர கோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி புளித்து அகங்குழைந்து பொன்னூசலாடாமோ. பொங்குளவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குளவு பொன்முளையீர் வந்து எண்ணுதற்கு எட்டாய்
நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்குயா நிறைந்து எல்லை இல்லாதானே நிற்பெருஞ்சி பொல்லாவினையே புழுமாந்ததே
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி
கல்லுலகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திரத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீருற்றே உய்யே என உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த
வந்து எண்ணுதற்கு எட்டாய்
நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்குயா நிறைந்து எல்லை இல்லாதானே நிற்பெருஞ்சி பொல்லாவினையே புழுமாந்ததே
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி
கல்லுலகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திரத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீருற்றே உய்யே என உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த.